வணக்கம் வந்திருக்கும் கவிஞர்களின் சார்பாக கவிஞர்களுக்கு ஒரு வார்த்தை உமக்கு தந்திருக்கும் தலைப்புகளில் நீ பாடும்போது கவியரங்க தலைவரே என்று மட்டும் சொன்னால் போதும் புவி மிச்ச வேற எதுவும் புகழ்ந்துரைக்கலாகாது கண்டீர் ஏன் அப்படி என கேட்பீராக என்னை புகழ்ந்துரைக்க எதுவும் இல்லை உமக்கு தந்திருக்கும் தலைப்புகளில் நீவர் பாடும்போது கவியரங்க தலைவரே என்று மட்டும் சொன்னால் போதும் புவி மேச்ச வேறு எதுவும் புகழ்ந்துரைக்கலாகாது கண்டீர் ஏன் அப்படி எனக் கேட்பீராயில் என்னை புகழ்ந்துரைக்க எதுவும் இல்லை இல்லாததை எடுத்துரைத்தால் சிலருக்கு ஈரல் கொலை இதயமெல்லாம் நெடுங்குவென்றோ அதனால் இல்லாததை எடுத்துரைத்தால் சிலருக்கு ஈரல் கொலை இதயமெல்லாம் நெடுங்குமென்றோ அதனால் உச்சி முதல் உள்ளங்கால் வரையில் எரிசல்கள் கொள்கின்றார் என் மீது எதற்காக விழுநோன்பு என்னாலே உங்களுக்கும் உம்மாலே அடியனுக்கும் இல்லாததை எடுத்துரைத்தால் சிலருக்கு அடுங்குவென்றோ அதனால் உச்சி முதல் உள்ளங்கால் வரையில் எரிச்சல் மிகக் கொள்ளுகின்றார் என் மீது எதற்காக விழுநோம்பு என்னாலே உங்களுக்கும் உம்மாலே அடியனுக்கும் அதனாலே அதனாலே பொங்கலை மட்டும் உண்டு பொன் கரும்பு சார் அருந்தி புதிய கருத்துக்களை பழைய தலைப்புகளில் பொழிக நீர் கவிதைகளாய் இனி அடுத்த ஆண்டு முதல் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு இதற்கும் அதற்குமாக என் இனிய வாழ்த்து வாழ்க பல்லாண்டு காலத்தை கணக்கிடவே இந்த காசரி முழுதும் ஒருமித்த கருத்தாக இயேசுபெறான் தோன்றிய நாளை இணக்கமுடன் ஏற்றுக்கொண்டு ரெண்டாயிரம் ஆண்டின் வைகரையில் நிற்கின்றோம் இயேசு தோன்றுவதற்கு முப்பது ஆண்டு முன்னே இங்கோர் ஐயன் திருவள்ளுவன் தோன்றினார் என்று இயேசு தோன்றுவதற்கு முப்பது ஆண்டு முன்னே இங்கோர் ஐயன் திருவள்ளுவன் தோன்றினார் என்று மாசறு புலவர் மரமதி அடிகளார் தலைமையில் மன்றம் கூடி சான்றோர் சாற்றினர் சான்றுகள் பலவாய் நூலாயிரம் செய்த ஆன்றோர் பல்லோர் ஈராயிரத்து முப்பதே தமிழர் ஆண்டெனக் கண்டார் மலையாள ஆண்டு தெலுங்கர் ஆண்டு கன்னடியர் ஆண்டு இப்படி பல நாட்டு மொழியினர் ஆண்டுகள் இருப்பினும் உலகம் முழுவதும் ஒரே சீராய் ஒப்பிய ஆண்டினை வாழ்த்தி வரவேற்று பொங்கலில் கதிரை வணங்கி வரவேற்போம் பொங்கலில் கதிரை வணங்கி வரவேற்போம் விண்ணில் ஓடிக்கொண்டிருக்கும் ஒளி தேரை கதிர் என்போம் விண்ணில் ஓடிக்கொண்டிருக்கும் ஒளி தேரை கதிர் என்போம் உழவர் வியர்வையில் விளைந்து குனிந்திருக்கும் நெல்மணி கொத்தும் என்போம் வானுயர் கதிரவன் வணங்கி போற்றி வண்ண கரும்பும் மஞ்சளும் இஞ்சியும் தேனிதழ் வஞ்சியர் தீட்டிடும் கோலமுடன் வாழ்வழிக்கும் உழவரை வாழ்த்திடும் திருநாள் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்குக பால் என்று முழங்குகின்றோம் இந்நாளில் அது பசும்பாரா அல்ல அல்ல பைந்தமிழ் தேர்ப்பாகன் தந்த பால் அறத்துப்பால் பொருட்பால் காமத்துப்பால் அதற்கு அப்பால் வேறென்ன பால் பொங்க வேண்டும் கண்ணல் கொண்டு வா என்றேன் சுவைப்பதற்கு கண்ணல் கொண்டு வா என்றேன் சுவைப்பதற்கு அவளோ பிள்ளை கனியமுதை தூக்கி தருகின்றாள் இதுதான் இன்பம் வாங்கி வருக மஞ்சள் என்றால் எதற்காக அதனை உன் முகத்தில் என்றேன் வாங்கி வருக மஞ்சள் என்றால் எதற்காக அதனை வழித்தடலாமே உன் முகத்தில் என்றேன் என் வீட்டு மகிழ்ச்சி கண்டு எதிர் வீட்டார் இஞ்சி தின்னல் ஆகாதென்று என் வீட்டு என் வீட்டு மகிழ்ச்சி கண்டு எதிர் வீட்டார் இஞ்சி தின்னல் ஆகாதென்று அதனை வேரோடு பிடுங்கி பொங்கல் வேகின்ற பானையிலே கட்டுதலே இந்நாள் சிறப்பாம் முட்டுகின்ற மாட்டுக்கும் பொங்கல் உண்டு மாடு பிடிக்க தோல் தட்டுகின்ற வீரருக்கும் பொங்கல் உண்டு காலைதனை வென்றவனே எனக்கேற்ற காளை என பாழை நகை பாவையவர் பகந்ததெல்லாம் பழைய நாளை தினைப்பூட்டும் இலக்கியவாம் வரவால் இருள் வரையும் ஒளிவரைந்த சிற்பங்கள் பளபளக்கும் களி நடன மயில்களெல்லாம் கலாபம் காட்டும் தெளிதேன் தருகை இழுத்திடுவான் குஞ்சி துளிதேன் தந்துவிட்டு பறந்துடுவாள் வஞ்சி தெளிதேன் தருகை இழுத்திடுவான் குஞ்சி துளிதேன் தந்துவிட்டு பறந்துடுவாள் வஞ்சி பொங்கல் நாளில் புது புது இன்பம் எங்கனும் தோன்ற எழுந்தான் கதரோன் எதையும் அன்பால் அணுகி வென்றிட உதயசூரியன் உயர்ந்தான் என்று இந்த நாளில் இந்த நாளில் பாடுதற்கு இனியது எனும் பொருள் பற்றி பாவர் ஐவர் பாவலர் ஐவர் பாட வந்தார் பாடுதற்கு இனியது எனும் பொருள் பற்றி பாவலர் ஐவர் பாட வந்தார் அன்னை தமிழழைத்து அருங்கவிதை ஆத்தளிக்க சென்னை தொலைக்காட்சி என்னை தலைவனா ஆக்கியதற்கு நன்றிகள் ஆயிரம் நான் சொல்வேன் பாடுதற்கு இனியது பக்தன் சொல்வான் பரம்பொருள் மகிமை பாடுதற்கு இனியது பக்தன் சொல்வான் பரம்பொருள் மகிமை பாடுதற்கு இனியது பாட்டாளி சொல்வான் வியர்வையின் மேன்மை பாடுதற்கு இனியது பாமரன் சொல்வான் பரலோக வாசம் பாடுதற்கு இனியது படித்தவன் சொல்வான் பகுத்தறிவு நேசம் பாடுதற்கு இனியது பக்தன் சொல்வான் பரம்பொருள் மகிமை பாடுதற்கு இனியது பாட்டாளி சொல்வான் வியர்வையின் மேன்மை பாடுதற்கு இனியது பாமரன் சொல்வான் பரலோக வாசம் பாடுதற்கு இனியது படித்தவன் சொல்வான் பகுத்தறிவு நேசம் இங்கே கேட்கின்றார் பாடுதலுக்கு பரந்த வானம் இனியதா படபடக்கும் காற்று இனியதா பற்றி எரியும் நெருப்பு இனியதா பற்றாக்குறையாகும் நீர் இனியதா பாடுதலுக்கு பரந்த வானம் இனியதா படபடக்கும் காற்று இனியதா பற்றி எரியும் நெருப்பு இனியதா பற்றாக்குறையாகும் நீர் இனியதா அனைத்தும் கற்றார் போல பொறுமை காக்கும் நிலம் இனியதா அனைத்தும் கற்றார் போல பொறுமை காக்கும் நிலம் இனியதா தென்றலாய் வரும்போது பாடுதற்கு இனியது காற்று தென்றலாய் வரும்போது பாடுதற்கு இனியது காற்று அன்றிலென ஒன்றிடும்போது பாடுதற்கு இனியது நீரும் நிலமும் தென்றலாய் வரும்போது பாடுதற்கு இனியது காற்று அன்றிலென ஒன்றிடும்போது பாடுதலுக்கு இனியது நீரும் நிலமும் உணவு சமயத்திட உதவிடும் போது இனியது நெருப்பு உயர்ந்தோர் பரந்த மனதுக்கு ஓமையாய் நிற்கும் போது பாடுதற்கு இனியது வானம் உயர்ந்தோர் பரந்த மனத்துக்கு ஓமையாய் நிற்கும் போது பாடுதற்கு இனியது வானம் பாடுதலுக்கு இனியதில் நான் என்ன பாட எதை பாட நானோ கவியூரின் கிணத்து தவளை நானோ கவியூரின் கிணத்து தவளை ஆனாலும் நாட்டு விளப்பம் அறிவேன் நானோ கவியூரின் கிணற்று தவளை ஆனாலும் நாட்டு வளப்பம் அறிவேன் நும்போல் பாட்டு வளப்பம் அறியனையா நும்போல் பாட்டு வளப்பம் அறியனையா நெடுவானம் மறுத்து அறுத்துவிட்டால் நீளாறு குளம் குட்டை வறண்டு போய் வாடிவிட்டால் தாகம் போக்க ஒருகுவளை தண்ணீர் இல்லாமல் போய்விட்டால் உமிழ்நீரை உள்ளுக்குள் விடுங்குதல் போல் உரக்கேணி ஊற்றுக்கேணி ஆழக்கேணி ஆற்றுக்கேணி உடனடியாய் தோண்டுகின்றோம் கிணறு வெட்ட பூதம் புறப்பட்டது என்பாரே அதன் பொருள் என்ன புரிகிறதா கிணறு வெட்ட பூதம் புறப்பட்டது என்பாரே அதன் பொருள் என்ன புரிகிறதா கிணறு வெட்ட மண் குவியும் ஒரு பூதம் பூமிக்குள் அடைந்திருந்த காற்று வெளிக்கிழம்பும் மறுபூதம் பொங்கி வரும் புது நீர் அடுத்த பூதம் பொய்வு மிகு வான் தெரியும் நீர் மீது நாலாம் பூதம் புவியாலும் ஆதவனின் தீக்கரத்தால் அந்நீரும் தூய்மையாகும் ஐந்தாம் பூதம் கிணறு வெட்ட பூதம் புறப்பட்டது என்பாரே அதன் பொருள் என்ன புரிகிறதா கிணறு வெட்ட மண் குவியும் ஒரு பூதம் பூமிக்குள் அடைந்திருந்த காற்று வெளிக்கிளம்பும் மறுபூதம் பொங்கி வரும் புது நீர் அடுத்த பூதம் பொலிவு மிகு வான் நீர் மீது நாலாம் பூதம் புவியாலும் ஆதவனின் தீக்கரத்தால் அந்நீரும் தூய்மையாகும் ஐந்தாம் பூதம் இந்த ஐந்து பூதம் வருவதைத்தான் பஞ்சபூதம் என்று சொன்னார் புரிகின்றதா இப்போது வெட்ட பூதம் புறப்பட்ட கதை என்ற பழமொழிக்கு சரியான பகுத்தறிவு விளக்க இதோ ஐந்து பூதங்கள் வந்திருக்கின்றன இதோ ஐந்து பூதங்கள் வந்திருக்கின்றன அப்துல் ரஹமான் காற்று வாங்க வந்த பூதம் காற்று வாங்க வந்த பூதம் ஒரு கவிதை கொண்டு வரும் அதில் கருத்து உண்டு வரும் அந்த தேன் பருக பல வண்டு வரும் வைரமுத்து நீர் வேண்டி ஒரு பூதம் வந்துள்ளது தம்பி நீர் வேண்டி ஒரு பூதம் வந்துள்ளது தம்பி நீழ்கடல் ஆயிரத்தை நிரப்பி கழுவினாலும் கருப்பு நிறம் மாறாது நீர் வேண்டி ஒரு பூதம் வந்துள்ளது தம்பி நீழ்கடல் ஆயிரத்தை நிரப்பி கழுவினாலும் கருப்பு நிறம் மாறாது கொள்கையின் பால் நீ கொண்ட மதிப்பும் மாறாது கருப்பு நிறம் மாறாது கொள்கையின் பால் நீ கொண்ட மதிப்பும் மாறாது தமிழன்பன் நிலம் வாங்க வந்தீரோ மு முத்தரை முறைப்படி வாங்குகிறா தமிழன்பன் நிலம் வாங்க வந்தீரோ முத்தரேஸ்தான் முறைப்படி வாங்குவீரார் நெஞ்சை நிலமாக்கி கவிதை பயிர் விளைப்பவரே பாடும் தமிழிலம் செழிக்க பாடும் மேத்தா வானத்தை வில்லாக வளைக்கவும் கூடும் மணலை கயிறாக திரிக்கவும் கூடும் அது கவிஞன் ஒருவனாக தான் கூடும் வானத்தை வில்லாக வளைக்கவும் கூடும் மணலை கயிறாக திரிக்கவும் கூடும் அது கவிஞன் ஒருவனாக தான் கூடும் முடியுமா முடியாதா நீரே கூறும் செல்வ கணபதி நெருப்பு பூதமா பூதமானீர் நெருப்பு மிழும் பூதமானீர் அன்று சக்கி கல்லில் பிறந்து இன்று எரிசக்தி இல்லாதோர்க்கு இவ்வுலகம் இல்லை இன்று எரிசக்தி இல்லாதோர்க்கு இவ்வுலகம் இல்லை எனும் நிலைக்கு விசோர்வம் விட்டீர் எல்லாமே விஞ்ஞான புதுமை புதுமையான கனவு புதிய கனவு மிக புதிதான கனவு ஒன்று கண்டேன் புதுமையான கனவு புதிய கனவு மிக புதிரான கனவொன்று கண்டேன் கனவென்றாலே தந்தை உருவில் தாய் வருவார் கனவென்றாலே கனவுல தந்தை உருவில் தாய் வருவார் கரும்பு என்று நோக்கினால் கரும்பாம்பாய் மாறும் காட்சி கரும்பு என்று நோக்கினால் கரும்பாம்பாய் மாறும் காட்சி அருவி ஒன்று பாயும் அதை குருவி ஒன்று தடுத்துவிடும் அருவி ஒன்று பாயும் அதை குருவி ஒன்று தடுத்துவிடும் குருவியின் சிறகமிருந்து ஒரு குடும்பமே பயணம் செய்யும் கனவுல எல்லாம் நடக்கும் அருவி ஒன்று பாயும் அதை குருவி ஒன்று தடுத்துவிடும் குருவியின் சிறகமர்ந்து ஒரு குடும்பமே பயணம் செய்யும் குடும்ப விளக்கு எனும் பாவேந்தர் பணுகளை புரட்டும் போது குடும்ப விளக்கென்ற பாவேந்தர் பணுகளை புரட்டும் போது அது முதியோர் காதலாக எழுத்துமாறு முத்தமாகும் திருவரங்கம் சென்று கோயிலுக்குள் நுழைந்தால் அங்கே திருவாரூர் தியாகராஜர் இருப்பார் கிருபானந்த வாரியார் அப்பமோடு அவள் பொறி என காலட்சேப கட்டும் போது கிருபானந்த வாரியார் அப்பமோடு அவள் பொறி என காலட்சேப கட்டும் போது இடையிலே இடி கீரனின் மகாபாரத குரல் கேட்கும் கிருபானந்தவாரியார் அப்பமூடு அவள் என காலட்சேப அவர் கலைகட்டும் போது இடையில் இடியென கீழடையும் மகாபாரத குரல்களுக்கும் கர்ணனை பற்றி அவர் கதைக்கும் போது காண்டிமன் அர்ச்சுனன் காட்சி தருவான் அண்ணா வந்து தூங்காதே தம்பி என்பார் அந்த வெண்கல குரலினுடே அண்ணா வந்து தூங்காதே தம்பி என்பார் அந்த வெண்கல குரலினுடே அதற்குள் தூக்கமா ஆகட்டும் பார்க்கலாம் என்பார் அருமை தலைவர் காமராஜர் அதற்குள் தூக்கமா ஆகட்டும் பார்க்கலாம் என்பார் அருமை தலைவர் காமராஜர் என்ன வெங்காயம் ஏன் தூங்கணும் என்ன வெங்காயம் ஏன் தூங்கணும் எதற்காக தூங்கணும் தமிழன் தூங்கலாமா என்பார் பெரியார் இப்படி செப்படி வித்தையாய் முன்னுக்கு பின் முரண்பாடாய் எப்படி எப்படியோ குறும்பு செய்யும் குழந்தை பிள்ளைதான் கனவு இப்படி செப்படி வித்தையாய் முன்னுக்கு பின் முரண்பாடாய் எப்படி எப்படியோ குறும்பு செய்யும் குழந்தை பிள்ளைதான் கனவு அந்த கனவிலும் நான் கண்ட அற்புதத்தை என்னவென்று நீ வினவதற்கு முன்னே விளக்குகின்றேன் வண்ணக் கிண்ணமாய் குவிந்திருக்கும் வானத்தை வண்ண கிண்ணமாய் வை குவிந்திருக்கும் வானத்தை அன்ன பெண்ணின் கரமொன்று நிமித்தியது அகல் விளக்காய் அமைந்துவிட்ட அதற்குள்ளே அள்ளி பொழிந்தது நீர்பெருக்கை எண்ணெயாக நிலமகளை கயிறாக திரித்து அம்மங்கை நீளத்திரியாக விளக்கை பொருத்தியவின் எரிமலையின் குழம்பு குழம்பெடுத்து நிலமகளை கயிறாக திரித்து அம்மங்கை அல் அவ்விளக்கில் பொருத்தியவின் எரிமலையின் குழம்பெடுத்து மேலும் கலந்து கொண்டு தீபத்தை ஏற்றியதுதான் தாமதம் கரகரத்த குரலிலே காற்றும் தாலாட்டு பாடி உண்டு கரகரத்த குரலிலே காற்றும் தாலாட்டு பாடி கொண்டு கண்ணகி மதுரையில் இட்ட தீயை நினைவுறுத்த கனலை புனலை காற்றை நிலத்தை நீர் அடக்கு வரையில் தான் அடக்கலாம் கனலை புனலை காற்றை நிலத்தை வானத்தை அடக்கு வரையில் தான் அடக்கலாம் அவை மீறிவிட்டால் அனைத்தும் தூள் தூள் அகிலமே தீ தீ என்று உரத்த குரலிடத்தை யாரோ பாடினார் அக்குரல் பாரதியை பாரதிதாசனை நினைவு பிடித்து நின்றுவிட்டது நானும் நெருப்பை தென்றுவிட்ட அதிர்ச்சியோடு விழித்து கொண்டேன் என் தூக்கத்தை எனக்கு நானே பழித்து கொண்டேன் அனைத்தும் தூளாக அகிலம் தீயாக அணுகுமுறை தவறுவதே ஆரம்ப காரணமாம் அனைத்தும் தூளாக அகிலம் தீயாக அணுகுமுறை தவறுவதே ஆரம்ப காரணமாகும் அம்முறை கோலோச்சி மடத்திலும் பிழைவிடும் அணுகுமுறை கோலோச்சி மடத்திலும் பிழைவிடும் கோரிக்கை உணக்கிமிடத்திலும் பிழைவிடும் அணுகுமுறை அமைதிமுறை முறை என்றால்தான் அண்ணல் காந்தி காந்திகண்ட வெற்றி போல எப்போதும் ஈடுபடும் அணுகுமுறை அமைதி முறை என்றால்தான் அண்ணல் காந்தி கண்ட வெற்றி போல எப்போதும் ஈடுபடும் அடக்குமுறை பிரச்சனையை தீர்க்காது அதற்காக வன்முறையை நமது நாடு ஏற்காது அடக்குமுறை பிரச்சனையை தீர்க்காது அதற்காக வன்முறையை நமது நாடு ஏற்காது இந்த புதிய குரல் பொங்கல் என்று ஒலிக்கட்டும் எழுச்சி புத்தொழுதான் திரையை விலகட்டும் பண்பாட்டு சிறப்பு கொண்ட தமிழர் நாம் இனிய பண்பாடி கொண்டாடும் பண்டிகை பண்டிகைதான் பொங்கல் பண்பாட்டு சிறப்பு கொண்ட தமிழர் நாம் இனிய பண்பாடி கொண்டாடும் பண்டிகை தான் பொங்கல் பொதுப்பணியை நேர்மையாக தொடர்வதற்கு பொங்கலிலே மீண்டும் சூடு உரைப்போம் பொருளாதார தீ செயல்கள் முறிவிட கையில் போர்வாள் அறப்போர்வாள் எடுப்போம் அனைத்தும் தூளாகாமல் அகிலம் தீயாகாமல் அமைதி வழியில் தடுப்போம் அதற்கு அணுகுமுறை அணுகுமுறை வகுப்போம் அனைத்தும் தூளாகாமல் அகிலம் தீயாகாமல் அமைதி வழியில் தடுப்போம் அதற்கு ஒரு அணுகுமுறை வகுப்போம் வாழ்க பொங்கல் வாழிய திரு நாடு வாழிய வாழியவே முதலில் போய் வரவா என்று விடை கேட்டால் நீங்கள் என்னை போக விட மாட்டீர்கள் ஏனென்றால் நான் போனால் நீங்களும் போய் ஏனென்றால் நான் போனால் நீங்களும் போய்விடுவீர்கள் அதனால் எப்போதும் உங்களிடம் இருப்பேன் நன்றி வணக்கம் போல பனருங்கு போல கவிதைகள் தந்த பாவலருக்கின் பாராட்டும் அழுத்தும் முடிவாக நான் ஓர் உரை முடிவுரை ஆற்றிட வேண்டிய அவசியம் உள்ளதே முகவுரையில் சொன்னதையே முடிவுரையாய் பின்னுகிறேன் மின்னுகிற பொருளெல்லாம் பொன்னல்ல சிலர் சொல்லுகின்ற அறிவுரையும் உளமிருந்து வருவதில்லை மின்னுகின்ற பொருளெல்லாம் பொன்னல்ல சிலர் சொல்லுகின்ற அறிவுரையும் உளமிருந்து வருவதில்லை ஊருக்கு கல்லடி சொன்னேன் அசடே எனக்கு இல்லையடி என்று உபதேசிகள் ஊரை ஏமாற்றுகின்றார் பஞ்சை பரதேசிகள் அதை நம்பி ஏமாளி ஆகின்றார் உழைக்க வேண்டும் என்ற உபதேசம் யாருக்கு உழைத்து உழைத்து உருக்குலைந்த பல கோடி பேருக்கா உலைக்களத்தை சுடுநெருப்பில் வேகின்றார் நிலக்களத்தை பிரிஞ்சேற்றில் நோகின்றார் புகைகக்கும் ஆலைகளிலே மாய்கின்றார் புயலுக்கும் அஞ்சாமல் அலைகளிலே சாய்கின்றார் பாலைகளை சோலைகளாய் ஆக்குகின்றார் சாலைகளை செப்பனிட பாறைகளை தாக்குகின்றார் கண்ணலென்னு உபதேசம் புரிகின்றாரே இன்னும் என்ன உழைத்து கிழிக்க வேண்டும் சக்தி கேற்ற உழைப்பு அகுதின்றி அறிவுரைகள் உபதேசங்கள் ஈர விறகு கட்டை அது பழுதின்றி சமதர்மத்தை சமைக்க உதவாது நாடு வாழ நாம் தயாரிக்க வேண்டும் அந்த நலபாகத்தை இந்த பொங்கல் திருநாளில் சர்வாதிகார அமைப்பு முறையால் இங்கே சமதர்ம பொங்கலிடல் பெரும் கதையே ஜனநாயக பானையிலே சமத்துவ அரிசி கொட்டி சகோதரத்துவ பாலை ஊற்றி சமதர்ம பொங்கலிட சபதம் செய்திடுவோம் சங்கநாதம் முழங்கிடுவோம் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் வணக்கம்